Manipur இல் மீண்டும் வன்முறை வெடித்திருக்கிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்திருக்கிறது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் ரோந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பையும் போலீசார் பயன்படுத்தி வருகின்றனர். Manipur இன் ஜிரிபாம் மாவட்டத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது. இம்மாவட்டத்தின் தலைநகரில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமத்தில் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர் அங்குள்ள வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். பின்னர் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவரை சுட்டுக் கொலை செய்திருக்கிறார். இதனை அடுத்து இரண்டாவது சம்பவம் மாவட்ட தலைநகரில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் 2 ஆயுதம் ஏந்திய குழுக்கள் மோதலில் ஈடுபட்டனர். இதில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அதே போல மறுபுறம் பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் சிலர் தாக்குதலுக்கு ராக்கெட் லான்ச்சரை பயன்படுத்தியுள்ளனர். இங்குள்ள கிராமங்கள் மீது அதிகாலை 4:30 மணி அளவில் ராக்கெட் லான்ச்சர்கள் வீசப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலை தீவிரவாதிகள் நடத்தியிருக்கலாம் என போலீஸ் சந்தேகித்திருக்கிறது. செப்டம்பர் 8ஆம் தேதி காலை நிலவரப்படி மொத்தம் 7 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் இம்பாலில் ட்ரோன்களை பயன்படுத்தி குண்டுகள் வீசப்பட்டிருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது அடுத்தடுத்த தாக்குதல்களும் தீவிரமடைந்துள்ளது. Manipur மட்டுமல்லாது நாடு முழுவதும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் மோதல் சம்பவங்களை தடுக்க காவல்துறை சில தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து பேசிய அம்மாநில காவல்துறை IG K Kabir, பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை எதிர்கொள்ள கூடுதல் ஆயுதங்களை வாங்கும் பணியில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க நவீன கருவிகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மீண்டும் வெடித்த வன்முறை காரணமாக பல இடங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Manipur இல் கடந்த ஆண்டு மே மாதம் வெடித்த வன்முறை 16 மாதங்கள் கடந்த பின்னரும் அடங்கவில்லை. இதில் 220க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். 1108 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 32 பேர் காணவில்லை என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டனர். அதே போல 5036 தீ வைப்பு வழக்குகளும் பதிவாகியுள்ளன. வன்முறைகள் தொடர்பாக ஏறத்தாழ 11,000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.